கிரிக்கெட் வரலாற்றுல ஒரே ஓவர்ல 50 ரன்கள் அடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா யாராலையுமே அடிக்கவே முடியாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா அப்படிப்பட்ட அந்த வரலாற்று சாதனையை கூட விட்டு வைக்காத 14 வயது சிறுவனான சூரியவன்ஷி vaibhav நேத்து இலங்கை அணிக்கு எதிராக, அதாவது ஆசிய கோப்பை முதலாவது ஆட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். அந்த ஆட்டத்துல சூரியவன்ஷி vaibhav இலங்கை அணிக்கு எதிராக முக்கியமா பத்திரனா நம்ம சிஎஸ்கே அணிக்காக தொடர்ந்து விளையாண்டுகிட்டு இருக்க பத்திரனா அவர் வீசின அதிவேகமான பந்து, அப்படிப்பட்ட பந்து அப்படின்னு கூட பார்த்து பயப்படாம பத்திரனா ஓவர்ல 50 ரன்களை vaibhav அவர் மட்டுமே அடிச்சு விளாசி தள்ளியிருக்காரு. இதனால மேட்ச் முடிகிறப்ப கதறி அழுதுருக்காரு பத்திரனா. சோ அப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க சாதனை நேத்து நம்ம இந்தியாவுக்கும் இலங்கை அணிக்கும் இடையே நடந்த அந்த முதலாவது ஆசிய கோப்பை ஆட்டத்துல நடந்திருக்கு. சோ அது எல்லாமே ஒன்னொன்னா டீட்டெயிலா என்னென்ன அப்படிங்கிறத இங்க பார்க்கலாம். வீடியோவுக்கு லைக் மட்டும் கொடுத்துருங்க. அதாவது இந்த மாச 9ஆம் தேதி UAEல நம்ம இந்தியா உள்ளிட்ட 8 நாடுகள் ஆசிய கோப்பை ஆட்டங்களை துபாய், ஷார்ஜா, அபுதாபி உள்ளிட்ட நாடுகள்ல விளையாட இருக்காங்க. ஸோ இந்த ஆசிய கோப்பை துவங்கிறதுக்கு முன்னாடி வழக்கமா எல்லாருமே வார்ம் அப் மேட்ச் விளையாடுவாங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படிப்பட்ட ஆசிய கோப்பை முதலாவது வார்ம் அப் மேட்ச் தான் நேத்து UAEல இலங்கை அணிக்கும் அதே போல நம்ம இந்திய அணிக்கும் நடந்திருக்கு. ஸோ இதுல கொஞ்சம் சின்ன திருத்தம் என்ன அப்படின்னா, டைரக்டா நம்ம இந்திய பிளேயர்கள் விளையாடுற ஸ்குவாட்ல இருக்கிற எல்லா பிளேயர்களுமே இந்த வார்ம் அப் மேட்ச்ல ஈடுபடல. ஒரு சில பிளேயர்கள் இன்னும் துபாய்க்கு போய் சேரல. அதனால நம்ம இந்திய ஏ பிரிவுல இருந்து கொஞ்சம் பிளேயர்கள், அதே போல இலங்கை ஏ பிரிவுல இருந்து கொஞ்சம் பிளேயர்கள், அதுக்கப்புறமா சீனியர் பிளேயர்கள், இப்படி எல்லாருமே கலந்து விளையாண்ட வார்ம் அப் மேட்ச் தான் இது. ஸோ இந்த வார்ம் அப் மேட்ச்ல தான் சூரியவன்ஷி vaibhav இந்த ரெக்கார்ட் சாதனையை நிகழ்த்திருக்காரு. ஸோ இந்த மேட்ச்ல டாஸ் ஜெயிச்ச நம்ம இந்திய அணி பக்கம் கேப்டனா KL ராகுல் அவர் இருந்தாரு. KL ராகுல் டாஸ் ஜெயிச்சு ஃபர்ஸ்ட் நாங்களே பேட்டிங் பண்ணிக்கிறோம் அப்படின்னு இலங்கை அணிக்கு கிட்ட சொல்ல, ஓபனரா KL ராகுல் அவர் கூட vaibhav ரெண்டு பேருமே ஓபனர்களாக இறங்குனாங்க. ஸோ ரெண்டு பேருமே நல்ல டீசென்டான துவக்கத்தை கொடுத்தாங்க. vaibhav எப்படி முதலாவது பந்துல இருந்து ஹிட் பண்ணுவாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் ஓவரை வீசின பத்திரனா அவருடைய ஓவர்ல KL ராகுல் vaibhav ரெண்டு பேருமே சூப்பரா விளையாண்டு 25 ரன்கள் முதலாவது ஓவர்லயே எடுத்துட்டாங்க. ஸோ அந்த ஓவர்ல கூட பத்திரனா பாத்தீங்கன்னா அதிகப்படியான நோ பால்களை போட்டாரு. கிட்டத்தட்ட 2 நோ பால்களை போட்டுட்டாரு. ஸோ IPLல சிஎஸ்கே அணியில எப்படி அவர் தொடர்ச்சியா நோ பால்கள், லைன் அண்ட் லென்த் எல்லாமே மோசமா இருந்துச்சோ அதே மாதிரி தான் இந்த வார்ம் அப் மேட்ச்லயும் நம்ம இந்திய அணிக்கு எதிராக பத்திரனா சொதப்பலான போலிங் தான் வீசினாரு. ஸோ இப்படி இருக்க 6 ஓவர் முடிகிறப்ப பத்திரனா 20 பந்துகள் ஃபேஸ் பண்ணி அதுக்குள்ளேயே அரை சதத்தை கம்ப்ளீட் பண்ணிட்டாரு. ஆனா KL ராகுல் பெருசா ஹிட் பண்ண நினைக்காம ஸ்ட்ரைக் மட்டுமே ரொட்டேட் பண்ணிக்கிட்டு வைபவுக்கு தொடர்ந்து சான்ஸ் மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. ஸோ இப்படி இருக்க 8வது ஓவர் கடைசி பந்துல தேவையில்லாம ஒரு பிக் சிக்ஸர் அடிக்கிறேன் அப்படின்னு சிக்ஸர் லைன் ஜஸ்ட்ல நின்னுகிட்டு கேட்சை கொடுத்து அவுட் ஆகி வெளியே போனாரு KL ராகுல். ஸோ தொடர்ந்து அவர் கூட sai sudharsan அதே போல vaibhav ரெண்டு பேருமே செம்மையான பார்ட்னர்ஷிப் போட்டாங்க.
15வது ஓவர் வரைக்கும் இரண்டு பேருமே விக்கெட்டை இழக்காம இந்திய அணியின் ஸ்கோரை 198, 15 ஓவர் முடியிறப்ப 198 ரன்கள் இந்திய அணியின் ஸ்கோராக இருந்துச்சு. விழுந்த விக்கெட் என்னமோ ஒண்ணுதான். இப்படி இருக்க அந்த 15வது ஓவர்ல தான் vaibhav அவருடைய செஞ்சுரியும் கம்ப்ளீட் பண்ணாரு. ஸோ மேட்சுக்கு மேட்ச் அரை சதம் இல்லைனா 100, இப்படி மேட்சுக்கு மேட்ச் கண்டினியூவா கன்சிஸ்டன்டா vaibhav இப்படி அவருடைய டேலண்டை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லலாம். இப்படி இருக்க கடைசி 5 ஓவர் இருக்கு. இந்திய அணியின் ஸ்கோர் 250க்கு மேல தாண்ட போகுது அப்படின்னு பார்த்தா கரெக்டா 48வது ரன்ல sai sudharsan தேவையில்லாம கிளீன் போல்டு ஆகி அவுட் ஆயிட்டாரு. இப்படி இருக்க அதுக்கு அடுத்ததா வந்த சித்தார்த் அவர் கூட சேர்ந்து தொடர்ந்து அதிரடியா விளையாட ஆரம்பிச்ச vaibhav கரெக்டா 19வது ஓவர், அந்த 19வது ஓவர் தான் தேவையில்லாம வைபவுக்கு எதிராக பத்திரனா அவர் போட வந்திருந்தாரு. ஸோ அந்த ஓவர்ல தான் அந்த மிகப்பெரிய ரெக்கார்ட் பிரேக்கிங் சாதனையும் நடந்திருக்கு. 19வது ஓவர் ஃபர்ஸ்ட் பாலையே பயங்கரமான ஒரு big no ball, grease no Bala போட்ட பத்திரனா அந்த பாலை அப்படியே தூக்கி அடிச்ச vaibhav கிரவுண்டை விட்டு ஏறக்குறைய தாண்டியே போயிருச்சு. ஏன்னா 153 கிலோமீட்டர் வேகத்துல போட்ட பாலை கரெக்டா அடிச்சதால பால் எங்கேயோ போயிருச்சு. இப்படி இருக்க இரண்டாவது பந்துக்கும் முழு கோபத்தோட பவுன்சர் பாலை போட்ட பத்திரனா மீண்டும் பவுன்சர் நோ பாலை போட்டாரு. அந்த பாலை அப்படியே தலைக்கு மேல சுழட்டி அடிக்க அந்த பாலும் பின்பக்கம் சிக்ஸர் போக ஆக மொத்தம் பத்திரனா 19வது ஓவர்ல 2 பந்து வீசினாரு. இரண்டுமே நோ பால், 2 பந்துக்குமே சிக்ஸர் அடிச்சதால பந்தே போடாம 14 ரன்கள் அந்த ஓவர்ல வந்துருச்சு. சோ அதுக்கப்புறமா கொஞ்சம் புத்தியை யூஸ் பண்ணி டக்குன்னு ஸ்லோ பால் போட்ட பத்திரனா அந்த பாலையும் vaibhav தூக்கி சிக்ஸரை அடிக்க முதலாவது பந்து அப்பதான் ஒழுங்கான பந்து பத்திரனா போட்டிருக்காரு. இரண்டாவது பால் லெக் சைட்ல போட லெக் சைட்லயும் பத்திரனா சிக்ஸர் தூக்கி விட்டுட்டாரு. இப்படி இருக்க பயங்கரமா பாத்தீங்கன்னா எல்லா பிளேயர்களுமே பத்திரனா திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ என்ன பண்றது அப்படின்னு தெரியாம பத்திரனா அங்கவே அவர் டென்ஷன் ஆயிட்டாரு. இப்படி இருக்க கம்முன்னு சாதாரணமான ஒரு ஃப்ரண்ட் ஃபுட் பாலை போட்டாரு. அந்த பாலையுமே ஸ்ட்ரைட் டிரைவ்ல தூக்கி அடிக்க அந்த பாலுமே சிக்ஸர் போக ஆக மொத்தம் 3 பந்துகள் போட்டாரு பத்திரனா. ஆனா எடுத்த ரன்கள் 32. இப்படி இருக்க அந்த டென்ஷன் பரபரப்போட நான்காவது பந்தை பத்திரனா போட்டாரு. அந்த பால்லையுமே சிக்ஸர் அடிச்சாரு. எப்படிப்பட்ட சிக்ஸர் அப்படின்னா ஃபுல் டாஸ் போட்ட பால் அப்படியே ஹாஃப் சைட்ல கட் அடிச்சு விட பால் பெருசா ஹைட் போல, ஆனா கீழே போய் அப்படியே சிக்ஸர் போயிடுச்சு. அஞ்சாவது பந்தும் பாத்தீங்கன்னா மீண்டும் அதே மாதிரியான ஒரு ஃபுல் டாஸ், ஆனா இந்த முறை தேர்ட் மேனுக்கு தலைக்கு மேல அடிக்க அந்த பாலுமே கூட பாத்தீங்கன்னா ஜஸ்ட்ல சிக்ஸ், கொஞ்சம் ஃபோர் போயிருக்கும், ஆனா ஜஸ்ட்ல சிக்ஸர் போக ஆக மொத்தம் 5 பந்துகள் வீசிட்டாரு. 44 ரன்கள் அந்த ஒரே ஓவர்ல பத்திரனா அடிச்சிருக்காரு. முக்கியமா பாத்தீங்கன்னா எத்தனை சிக்ஸர் அப்படின்னா 7 சிக்ஸர்கள். கடைசி பாலையும் சிக்ஸர் அடிச்சா அந்த ஒரே ஓவர்ல 50 ரன்கள் வந்துடும். இது நடந்துடக்கூடாது அப்படின்னு பத்திரனா கடைசி பாலை வீச வந்துட்டு பாத்தீங்கன்னா பந்தை போடாமலேயே அப்படியே ஸ்டாப் ஆயிட்டாரு. ஏன்னா இந்த பாலும் சிக்ஸ் போயிடுமோ அப்படிங்கிற பதட்டம் பத்திரனாவுக்கு. ஆனாலுமே ரெடியா நின்றுட்டு இருந்த vaibhav கடைசி பால் மீண்டும் ஓடி வந்து வீசினாரு பத்திரனா. அந்த பால் கரெக்டா மிடில் பிச் ஆகி நெஞ்சுக்கு மேல ஹாஃப் சைடு வைடா வந்த பாலை அப்படியே தவன் சிக்ஸர் அடிக்கிற மாதிரி எகிரி, அதாவது அடிக்கிறப்ப பால் காலில் இல்ல, எகிரி ஹாஃப் சைட்ல அந்த பக்கம் கட் அடிச்சு விட பால் நேரா போய் ஆடியன்ஸ்ல விழுந்து அந்த பாலும் சிக்ஸர், சூப்பரான சிக்ஸர் போச்சு. ஸோ ஓவராலா அந்த ஓவர்ல பத்திரனா போட்ட பால் 8, 8 பாலுமே சிக்ஸர், 2 நோ பால் போட்டதால அந்த 2 நோ பாலுக்கு வந்த ரன் எல்லாத்தையுமே கூட்டி கழிச்சு பார்த்தா கரெக்டா 6 பந்து போட்டிருக்காரு. கணக்குல வர 6 பந்து, அந்த 6 பந்துக்குமே 8 சிக்ஸர்களை அடிச்சு 50 ரன் அந்த 19வது ஓவர்ல சூரியவன்ஷி vaibhav அவர் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாரு. ஸோ இந்த ஓவர் முடியிறப்ப பத்திரனா அவர் முகத்தை பார்க்கணுமே, அழாத குறை தான், அவர் கண்கள்ல இருந்து கண்ணீர் வராத குறை தான். ஐபிஎல்ல எப்படி ஃபார்ம் அவுட்ல இருந்தாரோ அதே மாதிரி தான் இப்ப இந்த வார்ம் அப் மேட்ச்லயுமே கம்ப்ளீட்டா ஃபார்ம் அவுட் போலிங் தான். லைன் லென்த் கிடையாது, நோ பால். இப்படி தொடர்ந்து மோசமாக வீசினதால அதை கரெக்டா யூஸ் பண்ணிக்கிட்ட vaibhav சர் சர்னு அழகா சிக்ஸர்களை அடிச்சு அந்த ஓவர் முடியறதுக்குள்ளேயே 150 கம்ப்ளீட் பண்ணி 168 ரன்கள் ஆயிடுச்சு vaibhav அவருடைய ஸ்கோர். ஸோ கடைசி ஓவரை இந்த பக்கம் சித்தார்த் அவர் ஃபேஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு vaibhav விட்டுட்டாரு. கடைசி ஓவர் முழுக்க சித்தார்த் அவர் மட்டுமே நின்று விளையாண்டு அந்த ஓவர்ல ஒரு 18 ரன்கள் வந்துச்சு. ஸோ ஓவராலா இந்திய அணியின் ஸ்கோர் 20 ஓவர் முடியிறப்ப 310 ரன்கள் எடுத்திருந்தாங்க. ஏற்கனவே 250 வருமா அப்படின்னு டவுட்ல இருந்த நிலைமையில 310 ரன் வரைக்கும் போயிடுச்சு. vaibhav 19வது ஓவர்ல அடிச்ச அந்த ஒரே 50 ரன்னால 50 ரன்கள் கூடவே வந்துருச்சு டோட்டல் ஸ்கோர்ல. ஸோ 311 இந்த ரன்னை எப்படா அடிக்க போறோம் அப்படின்னு சேசிங் பண்ண வந்த ஸ்ரீலங்கா அணி. ஸோ ரிசல்ட் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸ்ரீலங்கா ஏதோ அவங்களால முடிஞ்ச வரைக்கும் போராடினாங்க. 167 ரன்கள் மட்டுமே எடுத்தாங்க. இப்படி இருக்க 5 விக்கெட் விழுந்துச்சு. ஆல் அவுட் ஆகாம அவங்க மானத்தை காப்பாத்திக்கிட்டு இந்த மேட்ச்ல 143 ரன்கள் வித்தியாசத்துல மிகப்பெரிய இமாலய அபார வெற்றியை இந்த மேட்ச்ல நம்ம இந்தியா அடைஞ்சிருந்தாங்க. முக்கியமா vaibhav ஒரே ஓவர்ல அவர் அடித்த அந்த 50 ரன்கள், யுவராஜ் சிங் எப்படி ஒரே ஓவர்ல 6 சிக்ஸர்களை அவர் பறக்க விட்டாரோ அந்த அளவுக்கு தற்போது இந்த விஷயம் மிகப்பெரிய அளவுல வைரல் ஆகிக்கிட்டு வருது. சூரியவன்ஷி vaibhav ஒரே ஓவர்ல இப்படி 6 சிக்ஸர்கள் இல்லாம 8 சிக்ஸர்களை அடிச்சு 6 பந்துக்கு 50 ரன்னை கம்ப்ளீட் பண்ண இந்த விஷயம் தற்போது சூரியவன்ஷி vaibhav அவருடைய இமேஜ், கிரிக்கெட் வாழ்க்கையை இது எல்லாத்தையுமே ஒரு படி இன்னும் மேல தூக்கி கொண்டு போயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். சோ அதனால ஆசிய கோப்பை ஆட்டங்கள் warm up match, first warm up மேட்ச்லயே vaibhav அவருடைய இந்த ரெக்கார்டு கண்டிப்பா ஆசிய கோப்பை ஆட்டங்கள்ல இலங்கைக்கு எதிராக vaibhav அபாரமா விளையாண்டுருக்கிறதால இந்த தொடர்ல vaibhav அவரையும் நம்ம இந்திய அணியின் ஸ்குவாட்ல சேர்க்கலாமா அப்படிங்கிற முடிவை தற்போது நம்ம இந்திய பிசிசிஐ பரிசீலனையில வச்சிருக்காங்க. யாராவது வெளியே போனா கண்டிப்பா அவங்களுக்கு பதிலா vaibhav உள்ள வரத்துக்கான அதிக சான்ஸ் கண்டிப்பா இதன் மூலியமா உருவாகியிருக்கு. சோ vaibhav அவருடைய இந்த 6 பந்து 50 ரன்கள் ரெக்கார்டை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.